கோவை, பிப்ரவரி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். தென் மாநிலங்களில் மறு சீரமைப்பால் இடங்கள் அதிகரிக்கும். தமிழ்நாட்டில் தொகுதிகள் குறையாது. கோவையில் மத்திய மந்திரி அமித்ஷா உறுதி. மகா கும்பமேளா நிறைவு அடைந்தது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நாற்பத்தி ஐந்து நாட்களாக கோலாகலமாக நடந்த மகா கும்பமேளா நிறைவு அடைவதை அடைந்துள்ளதை இதையொட்டி திரிவேணி சங்கமத்தில் நேற்று புனித நீராட திரண்டு இருந்த பக்தர்கள் கூட்டத்தின் ஒரு பகுதியை படத்தில் காணலாம். மீனம்பாக்கம் சென்னை விமான நிலையத்தில் மூணரை கிலோ தங்கம் பறிமுதல். தினத்தந்தி தலைப்புச் செய்தி. பாலாசோர், பிப்ரவரி இருபத்தேழு. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட நவீன ஏவுகணை வெற்றிகரமாக சோதனை. இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் டிஆர் DO DRDO சார்பில் கடற்படையில் பயன்படுத்துவதற்காக நவீன ஏவுகணைகள் தயாரிக்கப்பட்டு உள்ளது. குறிப்பாக எதிரி நாட்டு கப்பல்களை அழிக்கும் வகையில் உருவாக்கப்பட்ட இந்த ஏவுகணைகள் சிறு குறு நடுத்தர தொழில் துறை மற்றும் ஸ்டார்ட் அப் உள்ளிட்ட துறைகளின் ஒத்துழைப்புடன் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஏவுகணை ஒன்று ஒடிசாவின் சந்திப்பூரில் உள்ள ஒருங்கிணைந்த சோதனை தளத்தில் சோதிக்கப்பட்டது. இந்திய கடற்படை ஹெலிகாப்டர் ஒன்றிலிருந்து செலுத்தப்பட்ட இந்த ஏவுகணை நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை துல்லியமாக தாக்கி அழித்தது. வெற்றிகரமாக நடந்த இந்த சோதனையில் எதிர்பார்க்கப்பட்ட அனைத்து நோக்கங்களையும் ஏவுகணை பூர்த்தி செய்ததாக அதி அதிகாரிகள் தெரிவித்தனர்.